திருப்பூரில் வரதட்சணை கொடுமையால் தற்கொலை செய்து கொண்ட ரிதன்யாவின் மாமியாருக்கு ஜாமீன் வழங்குவதற்கு எதிரான மனு வரும் பதினொன்றாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் அருண்குமார் வழங்க கேட்கலாம். அருண்குமார் வணக்கம், மேலும் தகவல்கள் என்னென்ன?
வணக்கம். ரிதன்யாவின் தற்கொலை வழக்கில் மாமியாரின் மாமியார் சித்ராதேவியின் ஜாமீன் மனு பதினோராம் பதினோராம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி ரிதன்யா ரிதன்யா திருமணமாகி எழுபத்தி எட்டே நாட்களில் தனது தந்தைக்கு வாட்ஸ்அப் மூலம் ஆடியோ அனுப்பி பூச்சி மருந்து உட்கொண்டு தற்கொலை செய்து கொண்டார். மேலும் தனது தற்கொலைக்கு காரணம் தனது கணவர், மாமனார், மாமியார் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்புறுத்துவதாக அந்த ஆடியோவில் குறிப்பிட்டிருந்தார். இதைத் தொடர்ந்து சேவூர் போலீசார் கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ரா தேவி ஆகிய மூவருமே கைது செய்தனர். இந்நிலையில் கவின்குமார் மற்றும் ஈஸ்வரமூர்த்தி இருவருமே திருப்பூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஜாமீன் கோரியிருந்தனர். இதற்கு ரிதன்யாவின் பெற்றோர் தரப்பில் எதிர்ப்பு தெரிவித்திருந்த நிலையில் கடந்த திங்கட்கிழமை ஜாமீன் மனு தள்ளுபடி செய்தது ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. இன்று ரிதன்யாவின் மாமியார் ஜாமீன் கோரி மனு செய்திருந்தார். இதற்கு ரிதன்யாவின் பெற்றோர் தரப்பில் இடையீட்டு மனு தாக்கல் செய்திருந்ததால் ஜாமீன் மனு வருகின்ற பதினொன்றாம் பதினோராம் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.